Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பத்து மாதங்கள் நம்மை கருவில் சுமந்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கக்கூடிய தாயினை அவர்கள் தள்ளாடும் வயதில் கண்ணில் வைத்து பார்த்து கொள்ள வேண்டிய கடமையுள்ள பிள்ளைகள் அவர்களை ஆதரவின்றி நடுத்தெருவில் அனாதைகளாய் விட்டு செல்லும் அவலச் சம்பவங்கள் இப்போதும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. இந்த கணினி யுகத்தில் தன்னை பெற்ற தாய்க்கு அவர் இறந்தவுடன் சென்ற திங்கட்கிழமை, அதாவது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாள் கோவில் கட்டி மகிழ்ந்த மகன்களின் நெகிழ்ச்சி செயலினை நெஞ்சு நெக்குருக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மௌனத்தின் சப்தங்கள் விளைகின்றது. சிவகங்கை மாவட்டம் Pattamangalam அருகே உள்ள வெளியாரி என்ற கிராமத்தைச் சேர்ந்த கருப்பையா முத்துக்காளி அம்மாள் தம்பதிக்கு சண்முகநாதன், சரவணன், சந்தோஷ்குமார் ஆகிய மூன்று மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் சண்முகநாதன் புதுக்கோட்டையில் சூடம் தயாரிக்கும் கம்பெனியும், இரண்டாவது மகன் சரவணன் மற்றும் மூன்றாவது மகன் சந்தோஷ்குமார் ஆகியோர் சிங்கப்பூரில் பணியாற்றி வருகின்றனர். மிகச்சிறந்த பணியில் உள்ள அவர்கள் நல்ல வருமானமும் ஈட்டி வருகின்றனர். இந்த மூவரையும் அவர்களுடைய தாய் முத்துக்காளி அம்மாள் மிகவும் கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வைத்துள்ளார். துரதிருஷ்டவசமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவரது அறுபத்தி மூன்றாவது வயதில் அவர் உயிரிழக்க நேர்ந்தது. மகன்கள் தாயின் உயிரிழப்பை தாங்க இயலாது தாழாத துயரத்தில் தலைப்பட்டனர். தங்களுக்காகவே தன்னுடைய உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தையும் அர்ப்பணித்த தங்களது தாயின் நினைவாக ஏதாவது ஒன்றை நாம் செய்தே தீர வேண்டும் என்று அந்த மகன்கள் முடிவு செய்தனர். பிறகு மூவரும் கலந்தாலோசித்து தன்னுடைய தாய்க்காக ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தனர். இதற்காக அவர்கள் மூவரும் கட்டடக்கலை நிபுணர்களிடம் ஆலோசித்து சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் தங்கள் ஊரிலேயே தங்களுடைய அன்னைக்கு கோவில் கட்டினர். அதில் சுமார் ஐநூற்றி எண்பது கிலோ எடையுள்ள ஐந்து அடி உயரத்திற்கு தன்னுடைய தாயின் வெண்கலச் சிலையை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்தனர். இக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு நான்கு கால பூஜைகளுடன் யாக வேள்வி நடத்தப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகளை அவர்கள் நடத்தினார்கள். பின்னர் யாகசாலையிலிருந்து கலசங்கள் கோபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் கிராமத்து பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். பாசக்கார மகன்களின் இந்த செயலானது சிவகங்கையில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் நெகிழ்ச்சியடையச் செய்துள்ளது. கருவில் சுமந்த தாயை கருவறையில் வைத்து அழகு பார்க்கும் மகன்களை மிகவும் பெருமையாக சுமக்கிறது சிவகங்கை மாவட்டம்.
இக்கோவிலின் பிரதான கோபுரமும் தங்கத்தால் செய்யப்பட்ட கலசமும் பழங்கால வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மூலவராக வீற்றிருக்கும் முத்துக்காளி அம்மாள் தான் வளர்த்து வந்த வீரன் என்ற மஞ்சு விரட்டு காளையை கோவிலின் முன்பு அவர்கள் நிறுத்தி அனைவருக்கும் ஆசி வழங்கினார்கள். செண்டை மேளம் முழங்க குதிரை ஆட்டத்துடன் கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக அரங்கேறியுள்ளது. நடிகர் நடிகையருக்கு கோவில் கட்டும் இந்த காலத்தில் தங்களை விவசாயத்தின் மூலம் கிடைத்த குறைந்த வருவாயினை வைத்து பால், தயிர், மோர் போன்ற விவசாயம் சார்ந்த பொருட்களை விற்றும் தனது தாலியை விற்றும் கிடைத்த பணத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு மூன்று மகன்களை படிக்க வைத்ததாக பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள் அந்த தாயின் அர்ப்பணிப்பை. குழந்தைகள் மீது தாய் வைத்திருந்த பாசத்தை பறைசாற்ற நினைத்த அவர்கள் குழந்தைகள் தனது தாய்க்கு கோவில் கட்டியுள்ளனர். இது பற்றி அவர்கள் கூறியதாவது: அம்மாவின் நினைவாக அவர் வளர்த்த இருபது மாடுகளை நாங்கள் பராமரிக்கிறோம். அவற்றை பராமரிக்க ஆட்களை நியமித்துள்ளோம். சுப விசேஷ காரியங்களை இங்கு வந்து நாங்கள் நடத்துவோம் என்று கூறுகின்றனர். மேளதாளங்கள் முழங்க அட்சதை தூவி இந்த கும்பாபிஷேக விழாவானது மிக சிறப்பாக நடைபெற்றது என்பது ஒரு செய்தியாக இருந்தாலும் கூட, அன்னை மற்றும் மகன்கள் இருவருக்கும் உள்ள பாச பிணைப்பும் தாயினுடைய அர்ப்பணிப்பு உணர்வும் குழந்தைகளுடைய நன்றி கடனும் மற்றவர்களுக்கு எடுத்து கூறும் விதமாக அமைந்திருப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.